ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாம ஐந்தாவது அதிகாரத்துல நாலாவது பாடலை பார்க்கலாம். ஓகே. பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அப்படின்னா பழி அஞ்சி மற்றவங்க யாரும் தூற்றக்கூடாது. தூற்றாதபடி ஒரு பழி, அவன் அவன் இப்படி, அவனுடைய வாழ்க்கை இப்படி, அவன் மோசமானவன், அவன் கெட்டவன், இல்லை அவங்க குடும்பத்தில் இவங்க கெட்டவங்க அப்படின்னெல்லாம் யாராவது அந்த குடும்பத்தையும் அவங்களையும் சொல்லிடாதபடி ஒரு சான்றோன்மையோட, அதுக்கு அப்பவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அறன் வலியுறுத்தல்ல தர்ம நெறிப்படி வாழணும்ட்டு. அந்த மாதிரி தர்ம நெறிப்படி பழிக்கு அஞ்சி ஒருத்தர் கெட்ட வார்த்தை சொல்ற மாதிரி நடந்துக்காம அதுக்கு பயந்து மற்றவங்க நல்லவங்கன்னு சொல்ற அளவுக்கு நடந்துக்கிட்டு, அதே மாதிரி அவங்களுக்கு வர்ற வருமானத்தை தான் யார் யாருக்கு கடமையாற்றணுமோ அதையெல்லாம் சரியா கவனிச்சு அதில் ஒவ்வொரு பகுதியும் அவங்கவுங்களுக்குன்னு எடுத்து வச்சு செலவு செய்து வாழறவனுடைய வாழ்க்கை ஒரு நாளும் வளத்தில் குறையாது. செல்வம் எப்பவுமே அப்படி தர்ம நெறியா இருக்கவங்க பக்கத்துல இருக்கும். அவங்கள அந்த தர்ம நெறி நிறைய செல்வங்களை கொடுத்து காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? தர்ம நெறிப்படி குடும்பத்தை நடத்தணும். ஓகே.